கொடுத்து வச்ச மகாராசி கடந்து நல்லா தூங்கா. அப்புறம் என்ன பாடுபடுத்துறா செவத்தை. கொஞ்ச நேரம் தூங்கட்டும், இல்லாட்டி எழுப்பி வந்துட்டு ஏய் ஓயின்பா. இவன் எழும்புற வரைக்கும் ராஜஸ்ரீ அகிலாவும் வேலை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். தெரில, சமையல்லாம் அவளுக்கு வேலை தானே. நாம சமைச்சதான் என் நாக்கில் வைக்க முடியாது. நம்மளை என்னைக்கு சமைக்க சொல்லுவார்களோ தெரில, அது வேற பயமா இருக்கு. நான் சமைச்சு சாப்பிட்டு நிறைய பேர் மயக்கமே போட்டு விழுந்திருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். ஐயோ மணி பன்னெண்டாயிருச்சே. கடவுளே, மாமியார் வேற திட்டிகிட்டே இருக்கோம். ஓ நமக்கு தான் எல்லாம் மறந்து போச்சே. மாமியார் நம்மளை எதுவும் திட்டாது, நாம தான் போய் மாமியாரை திட்டணும். சரி போவோம், let's go. ஏன்க்கா என்னாச்சு இப்படி ஓடிக்கிட்டு இருக்கீங்க? அதுவா, உடம்பு குறைக்கணும்ட்டு நான் எக்ஸசைஸ் பண்றேன். அதான் வெளியில போய் எங்க ஓடன்ட்டு வீட்டுல ஓடிக்கிட்டு இருக்கேன். வெளியில ரொம்ப வெயிலா இருக்குல்ல, அதான் நம்ம நியூஸ்ல எல்லாம் சொல்லியிருக்காங்களே வெளியில போக கூடாதுன்ட்டு. அதான் வீட்டுக்குள்ளேயே ரன்னிங் பண்றேன். சரி சரி சரி, நடந்து முடிச்சாச்சு. இனி போய் சமைக்கிற வேலையை பார்க்க வேண்டியதான். நானும் அகிலாவும் சமைக்கிறோம். நீ போய் அங்க ரூம்ல போய் ரெஸ்ட் எடு. ஆமாடிக்கலாம், ரூம்குள்ள போயிரு, இல்லாட்டி மாமியாருக்கு டவுட் வந்துடும். நீங்க சமைக்கிறீங்க, மாமியார் சமைக்க சொல்ல வேண்டியதானே? அது வேற என்ன வேலை கொடுத்தாலும் செஞ்சிடும். சமைக்கிற வேலைக்கு மட்டும் வரவே வராது. ஸ்வேதானி தான் கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சமைச்சு கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாசம் கிட்ட தான் ஹோட்டல்லையே வாங்கி சாப்பிட்டாங்களாம். அது ஒரு நாளும் சமைக்காதான். அப்படியா? நான் கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறேன், இருங்க வாங்க போலாம். சரி, மீதி எல்லா வேலையும் மாமியார் தான் பாக்குறாங்க, நாங்களே சமைக்கிறோம். இல்ல இல்ல இல்ல, சும்மா இருக்க கூடாது, வேலை பார்க்கணும். அக்கா நல்லது தானக்கா, சமைக்கட்டும், நாமளும் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுப்போம். சரி, அடிச்சு அடிச்சு போட்டுறாத பாவம். ஆ சரி, அதெல்லாம் அடிக்க வேணாம். ஹலோ ஏம்மா பிரியா, நல்லா இருக்கியாமா? ஆமா ஏதோ இருக்கேன். ஏமா என்னாச்சு? என்னத்த சொல்ல, அதான் உங்களுக்கு தெரியுமே, அன்னைக்கு சாப்பாட்டுல உங்களை நீங்க வாங்கி வந்துட்டீங்களே என் சாப்பாடு சாப்பிட்டு. அதனால இப்ப என் வீட்டுக்காரரு என்னை சமைக்க சொல்றாரு. அவங்க இவ்வளவு நாள் என் குழந்தை முன்னாடி சமைச்சிட்டு இருந்தா, இனி நான் சமைக்கணும்ல, அதான் சரியா இருக்கு. மாமியார் கறி கறி கோழிலாம் ஒன்றும் வாங்க மாட்டா. அவங்க சொந்தக்காரங்க யாரும் இறந்துட்டாங்க, முப்பது நாளைக்கு சாப்பிடக்கூடாதுங்க. இல்லையே, உன் மாமியார் பத்து நாள் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆமா பத்து நாள் சாப்பிடாம எப்படி இருப்பேன்? இன்னைக்கு தான் முத நாளும். கடவுளை என்ன பேச்சு பேசுறாங்க பாரு, மகளுக்கு ஒரு நியாயம், மருமகளுக்கு ஒரு நியாயம். ஐயோ ஐயோ. ஆ அப்புறம் நீ அங்க எதுக்கு இருக்கா, இங்க வந்துரு, நான் உனக்கு கோழி வச்சு குழம்பு வச்சு தரேன் வா. என் மகா இழைச்சு போயிட்டா. முதல்ல இங்க எப்படி இருந்தா புசு புசுன்ட்டு. ஆனா என்னைக்கு காட்டி கொடுத்தனா அந்த கிழவி மாதிரி உன் உடம்பே மாத்தி மாத்திட்டா. நீ வாமா, இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுட்டு போ. சரிம்மா, நான் ஓடி வரேன், ஒரு பத்து மணிக்கு வந்துடுறேன். இங்க ரசத்தை வச்சு வச்சுட்டு நான் வந்துடுறேன். ஆமா, மகா ரசம் வைக்கணும், மருமகள் நாட்டுக்கோழி குழம்பு வைக்கணும். சே, என்ன வரத்துக்கு வருது இந்த மாமியா கிழவி. என்ன எல்லாம் நான் பேசுறத ஒட்டு கேட்டீங்க போல. கேட்டுல, நான் கடைக்கு போய் நாட்டுக்கோழி வாங்கிட்டு வருவேன். ராஜஸ்ரீ, அகிலா, நாட்டுக்கோழி குழம்பு வச்சு வச்சிருங்க. என்ன கிழவி ஆர்டர் போடுற? அப்படி இல்லம்மா, மகா வரால உங்க நாத்தனா வரா, அதான் நாட்டுக்கோழி குழம்பு மட்டும்தான். நீ வீட்டுக்கு இருக்கிற வேலையெல்லாம் எனக்கு தான், வீட்டு வேலையெல்லாம் எனக்கு தான், சரியா? சமையல் மட்டும்தான். சரி சரி. அத்தை இன்னைக்கு கறி கடையெல்லாம் பூட்டி இருக்குன்னு உங்க பையன் சொன்னாங்க. இன்னைக்கு வந்து லோக்கல் ஹாலிடேனால கடையெல்லாம் பூட்டி இருக்கான் ஏதோ ரீசனுக்காக. அதெல்லாம் இல்லை, நான் போய் பார்க்கேன். நான் எத்தனை நாள் வாங்கியிருக்கேன், எல்லா நாளும் நான் கறி வாங்குவேன். நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரி சரி, சீக்கிரமே வாங்கிட்டாங்க. குழம்பு வச்சுட்டு அவங்க தூங்கணும்ல. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். அம்மா ஃப்ரீயா வந்தா கொஞ்சம் ஜூஸ் கீஸு போட்டு கொடுங்க. நம்ம வீட்லயே கோழி வளர்த்துருக்கலாம். கோழி வளர்க்க விட்டீங்களா? கோழி வளர்த்து அவ்வளோ செத்து போச்சு. இந்த வீட்டுல உன் மகளுக்கு அவ்வளோ பேரும் என்னத்தையும் கிளறி கொடுத்துட்டாங்க. ஆமா, எங்க மகளுக்கு கலக்கி கொடுத்தாங்க, நீங்க கலக்கி கொடுத்தீங்க என்னத்தையோ. அதை சொல்லிட்டு அவ்வளோ பேரும் செத்து போச்சு. சரி சவத்தை போட்டோம், நான் போய் கோழி வாங்கிட்டு வரேன். என்ன நம்ம மருமகளுக்கு சொன்ன மாதிரி ஒரு கறி கடையும் இல்லை. சிவத்தை கோழியாவது வாங்கிட்டு போனான்னு பாக்குறேன், கோழி கடையும் இல்லை. என்ன பண்ண? கடவுளே, நம்ம வீட்டில் உள்ள கோழிக்கு எதையோ கலக்கி கொடுத்து சாவடிச்சிட்டோம். இல்லாட்டியாவது நம்ம மகளுக்கு அடிச்சு குழம்பு வச்சு கொடுத்துருக்கலாம். அவ பாவம் வயிறு பத்தியில வருவாளே, என்ன செய்ய? எவ்வளவு கறியும் கோழி வாங்கியிருந்தாலும் பக்கத்து வீட்டுல போய் வாங்கி நானும் நமக்கும் நம்ம மகளுக்கும் மட்டும் வச்சு சாப்பிடலாம். ஒருத்தையும் வாங்கியிருக்க மாட்டேன் கடை இல்லைன்ட்டு. என்ன பண்றது? ஏவா வீட்லயாவது போய் வாங்குவோமோ கோழிய? ஒவ்வொருத்தையும் அநியாயம் வர சொல்லுவாங்க. Buck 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 buck. கும்பிட போன சாமி குறுக்கால வந்துச்சான். அந்த மாதிரி தான் நான் நாட்டுக்கோழி தேடி ஒரு ஊரா அலையிறேன். இங்கே நாட்டுக்கோழி எனக்கு குறுக்கால வருது. இதை அடிச்சு குழம்பு வச்சிருவோம். பேசாம நம்ம மருமகள் கிட்ட தோலை உரிச்சு கொடுத்தனா அவங்களுக்கு குழம்பு வச்சிருவாங்க. யாரு வீட்டு கோழியும் தரலையே. ஐயோ, கோழிக்கறி கண்டுபிடிச்சோம்னா நம்மள கொண்டு போடுவா. சரி, இதுக்கு யார் பயப்படுவா? கொண்டு போவோம் கோழியை. Buck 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 buck. ஆ, நீ கத்திட்டே கடை, உன் காரை உடச்சுன்னா குழம்பு வச்சிருவேன். ஏட்டி ராஜஸ்ரீ, ஏன் ராஜஸ்ரீ, இந்த அந்த கோழியை வச்சு குழம்பு வை, நீ ஆக்கலாமோ? அத்தை, இந்த நாட்டுக்கோழி எங்க இருந்து வாங்கிட்டு வந்தீங்க? இன்னைக்கு கறி கடை ஒண்ணும் இல்லைன்னு சொன்னாங்க. அது எங்கேயோ இருந்து வாங்கிட்டு வந்தேன். அது உனக்கு எதுக்கு? நீ சமைக்கிற வேலையை மட்டும் பாரு. எங்களுக்கு தோலை உரிக்க தெரியாதே. எல்லாம் வெட்டி நான் தாரேன், நீங்க ரெண்டு பேரும் குழம்பு மட்டும் வச்சு தந்தா போதும். நிக்கலாமா? நீ ரெஸ்ட் எடுக்கலையா? ம் இல்ல இல்ல, இவங்க சமைக்கிறத பார்த்துட்டு போவேன். கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு. சரிம்மா சரி. வீட்டெல்லாம் பெருக்கியாச்சா? அந்த பெருக்கிறேம்மா பெருக்கிறேன். இதை உரிச்சு கொடுத்துட்டு பெருக்க போறேன். என் மகா வரால, அதான் வீட்டை பெருக்கணும். வீட்டை தொடச்சிடுறேன். ஆ சரி சரி, போங்க போங்க. எப்படி இந்த மாமியார் இந்த கோழி வாங்கிட்டு வந்துச்சு தெரியலேக்கா. ஒருவேளை திருடிட்டு வந்திருக்குமோ? சரி சரி, அப்படிலாம் பண்ணாது. சரி வாங்க, நம்ம குழம்பு வைப்போம். சரி வைக்கலாம். என்னம்மா ராஜஸ்ரீ அப்படிங்க? அத்தை இப்பதானே முழு கோழியை எடுத்துட்டு போனீங்க, அதுக்குள்ள வெட்டி தோலை உரிச்சு கொண்டு வந்துட்டீங்க. ரெண்டு நிமிஷம் கூட ஆகல. ஆமாம்மா, என் மகா வரணும், சுறுசுறுப்பா இருக்கேன். இந்தம்மா குழம்பு. சரி, நான் வீட்டெல்லாம் சுத்தி கித்து போடுறேன். மகா வரணும்னு இந்த மாமியார் பறந்துகிட்டு இருக்கு. ஆமாக்கா. சரி சரி, குழம்பு வைங்க, வயிறு பசிக்கு. மாமியார் சொன்ன மாதிரி நாட்டுக்கோழி குழம்பும் சிக்கன் தந்தூரியும் வச்சாச்சு. அக்கா, நீங்க ரெண்டு பேரும் மாமியாரோட ரொம்ப ஃபாஸ்டா இருக்கீங்க. அதுக்குள்ள நாட்டுக்கோழி குழம்பும் சிக்கன் தந்தூரியும் வச்சிட்டீங்களே. ஆமா, நாங்க கடகடன்னு சமைச்சதானே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியும். ஏ ராஜஸ்ரீ, இங்க வா, என் மகா வந்துட்டா. வாமா பிரியா, வா, உட்காரு உட்காரு. வாங்க அண்ணி.
வாங்க வாங்க. ஆ நான் வந்துட்டேன், நீங்க சாப்பாடு போடுங்க. நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறமா சிக்கன் தந்தூரி.
Buck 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 buck. என்ன ஒத்த கோழி தான் வருது, இன்னொரு கோழி காணலையே. எங்கே போச்சுன்னு தெரியல, ஊர் முழுக்க தேடியாச்சு. யாராவது திருடிட்டு போய் நாட்டுக்கோழி குழம்பு வச்சு தின்று பழுவுலோ சிவத்தை, அது வேற தெரியலைங்க. கோழி என்ன வேலை சுந்தரிக்கிட்டு இருந்துச்சுன்னா யார் திருந்தாங்களோ அவளுக்கு கொண்டு போட்டுருவா. அவளுக்கு நாட்டுக்கோழினா உசுறு. அவளாம் அந்த குழம்பு வச்சு திங்கணும் திங்கணும்னு சொன்னா நான் கொஞ்ச நாள் ஆட்டம் ஆட்டோன்னே. கடவுளே. சரி சுந்தரிட்டு சொல்லுவோம். சுந்தரி.
என்ன அத்தை, எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய?
ஏம்மா சுந்தரி, நீ ஆசாசியா வளர்த்தனமா ஒரு நாட்டுக்கோழி, அதை காணல.
என்ன சொல்றீங்க நீங்க? நான் அந்த கோழியை வச்சு குழம்பு வச்சு திங்கணும்னு எவ்வளோ நாள் சொன்னேன், நீங்க கேட்கவே இல்லை. இப்போ எவ்வளோ திருடிட்டு போயிட்டா?
அதான் எனக்கு ஒரே கவலையா இருக்கு.
எவன் என் வீட்டு கோழியை திருடி இருப்பா? அவ கையை காலை உடைச்சிடுறேனா. வாங்க வீடு வீடா போய் எவ கோழி குழம்பு வச்சிருக்கான்னு பார்ப்போம். இன்னைக்கு கோழி கடையெல்லாம் லீவு. இப்போ நான் கையில ஒரு செருப்பு எடுத்துக்கிறேன், உங்களுக்கு ஒரு விளக்கு மாத்த கொடுக்கேன். நீங்க வாங்க, நம்ம வீடு வீடா போய் தேடலாம். அண்ணி இந்த வெயில எங்க நிக்கீங்க? ஆமா அண்ணி, என் நாட்டுக்கோழியை எவ்வளவு திருடிட்டா? நாட்டுக்கோழியா? உங்களுக்கு தெரியுமா அண்ணி? நான் ராஜசேகர் வீட்டுல நாட்டுக்கோழி குழம்புன்னு கேள்விப்பட்டேன். அவங்க நாத்தனார வராங்கன்ட்டு அவங்க மாமியார் எங்கேயோ இருந்து நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க.
அப்ப அவதான் திருடி இருப்பா, எனக்கு எந்த கடையும் கிடையாது.
சரி அண்ணி, நான் போயிட்டு வரேன். அந்த கிழவியோட திமிரு குறையவே குறையாது போல. நாம ஆசையா வளர்த்த நாட்டுக்கோழியை வச்சு அவ குழம்பு வச்சு அவ மகளுக்கு கொடுத்தாளா? வா சுந்தரி, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம். சிங்கம் ஒன்று புறப்பட்டது. வாங்க சார், நாம போலாம். இந்த கோழியை தூக்கிட்டு போயிருவோம், இல்லாட்டி அப்புறம் அதை பிடிச்சி இதையும் குழம்பு வச்சிருவாள்ல. அப்பா, நான் கோழியை தின்னு முடிச்சிட்டேன். அட கடவுளே, அண்ணின ஒரே வாயில ஒரு முழு கோழியும் சாப்பிட்டாங்க. அண்ணி இன்னொரு துண்டை எடுத்துட்டாங்க போங்க. இவங்களே எல்லாத்தையும் தின்னு தீர்த்துட்டாங்க போல. ஏட்டியோ என்ன அவ்வளவு பெரிய மகா திங்கிறது? எப்போ பாய பொழந்து பொழந்து பாக்குறீங்க? அங்க திரும்புங்க, என் மகளுக்கு கண்ணு வைக்காதீங்க. என் மகளை இன்னைக்கு தான் சாப்பிட்றா. என்ன தனுஸ்ரீ இந்த பக்கம் வந்திருக்கா? தனுஸ்ரீ என்னாச்சு? அக்கா, இந்த சுந்தரி அண்ணி மாமியார் இருக்காங்களே மனோன்மணி, அவங்க அவங்க வீட்டு கோழி ஒண்ணு காணுமா? ஐயோ, சுந்தரி வீட்டு கோழியா திருடுனே? அதான் அவங்க யார் வீட்டுல கோழி குழம்புன்னு கேட்டாங்க, நான் உங்க வீட்டை சொல்லிட்டேன். கடவுளே, இவ வேற நம்ம வீட்டை சொல்லி கொடுத்துட்டாலே, அவ வந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவா நம்ம கோழின்ட்டு. சாச்சா, எங்க அத்தா அப்பெல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க. எங்க அத்தா எங்கேயும் கடையில இருந்தா வாங்கிட்டு வந்திருப்பாங்க, திருடலாம் மாட்டாங்க. ஐயோ, இவ வேற இப்படிலாம் பேசுறாளே கடவுளே. ஏட்டி முக்காடு போட்ட கேளவி, அடியே எவடி அவ ஏன் நாட்டுக்கோழியை திருடினது?
எங்க அத்தை நாட்டுக்கோழி கடையில தான் வாங்குறாங்க, உங்ககிட்ட இருந்து திருடல. அப்படிலாம் எங்க அத்தை திருடவே மாட்டாங்க. ஐயோ, இவ வேற கோவத்தை ஏற்றி விட்டுறா போலயே. என்னைக்கு அமைதியா இருக்கு இந்த கிழவி வேற இன்னைக்கு உருன்னு வருமே. அவ பக்கத்துல அந்த சுந்தரி வேற நிக்கிறாளே, கடவுளே பயமா இருக்கு. என்னை பார்த்தா என்ன உங்களுக்கு திருடி மாதிரி தெரியுதா? நான் ஒன்றும் உங்க கோழி திருடல, வெளியில போங்க. தலைவி, நான் அந்த கோழியை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவேன். இவன் ராஜஸ்ரீ நிக்கலாம். நீங்க பாருங்க, அந்த கோழி எந்த கோழி மாதிரி தான் இருந்துச்சு உங்க மாமியார் கொண்டு வந்தது? இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா, இந்த மாமியாருக்கு இதெல்லாம் தேவையா? இப்படி திருடி நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறது அவசியமா? என்ன ஒரு கண்குள்ளா காட்சி. நல்லா அடி வாங்கிட்டோம். சூப்பர்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
இனிமேட்டு எதையாவது திருடுறத பார்த்தேனோ அடிச்சு பல்ல பேத்து விடுவேன் பார்த்துக்கோ. நாங்க கிளம்புறோம், வாங்கத்த போலாம். ஒரு கோவத்துல அடிச்சு விட்டேன்னு மாமியார நம்மளை திரும்பி திட்டுமோ? நானும் என் மாமியாரை எப்படி அடிக்கணும்னு உங்க மாமியாரை அடிச்சு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். அது நிக்கலாம் இருக்காதுக்கா, நமக்கு என்ன பயம்? என்ன கிழவி திருடுற வேலையெல்லாம் பாக்குறியாமே? பிச்சு பழம் பிச்சு பழவா? இனிமேட்டு திருடுறத பார்த்தேன் வீட்டை விட வெளியில அனுப்பிச்சிருவேன், ஜாக்கிரதை. இந்த சைடு கேப்ல இந்த ராஜஸ்ரீ, அந்த தனுஸ்ரீ, இந்த மினி மூணு பேரையும் அடிச்சு விட்டது. ஐயோ, ஒரு கோழிங்க தான் கிடக்கு, அதை வச்சு குழம்பு வைப்போம். எடு விளக்க மாட்டேன். ஐயே சும்மா சொன்னேம்மா. இந்த நீயும் அக்காவும் இந்த ரெண்டு சித்திமார்களை தான் அடிக்கல, இதுக்கு மேல தாங்காத மாதிரி உடம்பு. சரி சாப்பிடலாம், நான் எங்க வீட்டுக்கு கொண்டு போறேன். ஏய் நில்லு. கோழிக்கு காசு அம்மா அம்மா பாதி பாதி வைங்க. நாட்டுக்கோழி ரெண்டு கிலோவா, ஒரு கிலோ இருநூறு முந்நூறு ரூபான்னு வச்சு காசு வைங்க. ஒரு திருநதுக்காக உங்க அம்மா ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டணும். என்னம்மா இப்படி சொல்ற பையனுக்கு என்னன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. ஏய் அடிச்ச பல்லாம் பேந்துரும். சரிம்மா ஃபைன் கட்டிடுறேன். இவங்களுக்கு நான் அடி வாங்குறத பார்த்தா ஆட்டோ வருது போல. சரி சரி, இந்த நாட்டுக்கோழி குழம்பு பிரியாணி எடுத்துட்டு போட்டோம். பாட்டி சமைக்கிற வேலையை பாருங்க. இந்தாங்க காசு. இந்த மாதிரி காசு செலவு பண்றதுக்கு நான் என் வீட்லயே சமைச்சிருப்பேன். இந்தாங்க காசு வாங்கிக்கோங்க, நான் குழம்புலாம் கொண்டு போறேன். இவன் என்னைய சமைக்க சொல்றீங்க, நான் சமைக்க மாட்டேன்னு சொல்லிட்டேனுமா? அதெல்லாம் கிடையாது, இன்னைக்கு நீ தான் சமைக்கிற. ஐயோ எனக்கு பழ ஜூஸ் மட்டும் தான் போட தெரியும், காப்பி கூட போட தெரியாது. போய் காப்பி போட்டு கொண்டு வாங்க போங்க. இந்தாம்மா காப்பி. சரி, என்ன காப்பி இது? உப்பு கறிக்கு. என்ன சொல்றமா, உப்பு கறிக்கா? அந்த கல்லுக்கெல்லாம் இருந்துச்சே வெள்ளை கலர்ல, அதான் சீனி. ஐயோ அது கல்லுப்பு. இந்த அத்தைக்கு இது கூட தெரியல. ஐயா அப்படியா, இது தெரியாம நான் இருந்திருக்கேன். போறோம் போய் போய் வீட்டு வேலையெல்லாம் பாக்கும். அக்கா நீங்க போய் ரசம் வைங்க. ரசம் எனக்கு இறங்கியே செய்யுதுமா. திருட்டு நாட்டுக்கோழி குழம்பு வச்சுட்டு உங்களுக்கு என்ன பேசலாமா? அதெல்லாம் கிடையாது. ரசம் தான் தின்னா திங்க, இல்லாட்டி பழைய கஞ்சி ஊற்றி குடிங்க. இல்ல இல்ல நான் ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன். எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம அனிஷ் வந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்குள்ள ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். இந்த இந்த மாதிரி காமெடியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.